ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா கூறுவதை சந்தோஷமாக கேள். நீ விரும்பியதை தர இன்று நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள், நிச்சயம் சந்தோஷப்படுவாய். இதை நீ கேட்ட உடனே இந்த நொடி உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் எழும். என்ன சொல்கின்றீர்கள் அப்பா? ஒரு பக்கம் விதிப்படித்தான் எல்லாம் நடக்கும், கர்ம பலன்களை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். மறுபுறமே நீ விரும்பியதை தருகிறேன், உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று கூறுகின்றீர்கள். எதைத்தான் நான் நம்புவது என்று நீ கேட்கின்றாய். குழந்தையே, நடக்க போவதை தடுக்க முடியாது என்றால் உன் அப்பாவிடம் வருவதால் பிரயோஜனம் என்ன? தலையெழுத்துப்படிதான் நடக்கும் என்றால் உன் தந்தையை நீ ஏன் நினைக்க வேண்டும்? என் ஆலயத்திற்கு வருவதால் உனக்கு என்ன பயன்? உன் தந்தையால் என்ன செய்துவிட முடியும்? இவை எல்லாவற்றிற்கும் ஒரே பதில்தான். என்னுடைய ஒரே வரி பதில்தான். புரிந்து கொண்டால் நீ புத்திசாலி. ஆம் குழந்தையே, உன்னுடைய கர்மத்தின் பலன் நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சக்தியின் நெருப்பில் வைக்கோல் எரிவதை போல உனது கர்மாக்கள் எரிக்கப்படும். இரும்பு போன்ற உன் கர்மாக்களையும் பஞ்சு போல மாற்றி உன் கைகளில் தரப்படுவேன். உனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் உன் வாழ்க்கையை நான் சீராக்குவேன். என் மீது அளவு கடந்த அன்பும் பக்தியும் இருந்தால் இவையாவும் உன் கண் முன்னே நடத்தி காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் முடிந்து போகவில்லை. நீ போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கின்றது. உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன். இன்றே நீ காண்பாய். குழந்தையே, உன்னை விட உன் பிரச்சனையை பற்றி, உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் தானே?
என் மீது முழு நம்பிக்கை வை. நான் உன்னை பாதுகாப்பேன். ஏனெனில் சிக்கல்களையெல்லாம் கொடுத்த எனக்கு அதற்கான தீர்வையும் கொடுக்கத் தெரியும். ஆம் குழந்தையே, இன்று உன்னை தேடி உன் இல்லம் வந்து இருக்கின்றேன். எப்பொழுது நீ கேட்டதை நான் தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்தேனோ அப்பொழுதே எல்லா மாற்றங்களும் நிறைவேற ஆரம்பித்து விட்டது. நீ உன்னை தயார்படுத்திக்கொள். என் மீது முழு நம்பிக்கையை வைத்து உனது பாரங்களை என் மீது சுமத்தி நிம்மதியாக இரு. சுபமங்கள செய்தி உன்னை தேடி வரும். மங்களகரமாக நீ வாழப் போகின்றாய். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. உன்னிடம் மிகவும் முக்கியமான விஷயம் ஒன்றை கூற வேண்டும். சற்று நேரம் ஒதுக்கி கேட்கிறாயா குழந்தையே? என்னை அப்பா என்று அன்போடு அழைக்கின்றாய், என்னிடம் பாசமாக பேசுகின்றாய். அதில் தவறில்லை குழந்தையே. ஆனால் சற்று நேரத்திலே அப்பா என்று அன்போடு அழைத்த அந்த வாயால் நீ கடுஞ்சொற்களை பேசுகின்றாய், தீய சொற்களை பேசுகின்றாய், பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசுகின்றாய். உனக்கு கெடுதல் செய்தவர்களை கடும் வார்த்தைகளால் திட்டி தீர்க்கின்றாயே. அனைத்தையும் உன் அப்பா பார்த்து கொள்வார் என்று நீ என்னிடம்தானே உன் பிரச்சனைகளை ஒப்படைக்க வேண்டும். உன் வாயில் இருந்து வரும் சொற்கள் எல்லாம் சரிதானா என்று உன்னை நீயே கேட்டுப்பார். என் குழந்தையே, நல்ல மனம் கொண்ட உனக்கு ஏன் கஷ்டம் வருகிறது என்று தெரியுமா? இதனால்தான், உன் வாய் சொற்களால்தான். எப்போதும் உன் வாயில் இருந்து வரும் வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்க வேண்டும். இதுதான் என் ஆசை. உன் தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவாய் அல்லவா? எனக்கு தெரியும் நீ நிறைவேற்றுவாய் என்று. என் வார்த்தைகளை பின்பற்றி வந்தால் உனது கஷ்டம் என்பதே வராது. குழந்தையே, ஏதோ சில எண்ணங்கள் உன்னை பாடாய் படுத்துகிறது. என் குழந்தையே, என்னால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது.
தொலைந்து போன பொருட்களையும் உன்னை விட்டு சென்ற உறவுகளையுமே நினைத்து மனம் வருந்தாதே. நீ எப்போதும் மன வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் எதுவும் மாறப்போவதில்லை. வருத்தப்படுவதை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. அனைத்தும் தானாகவே உன்னை தேடி வரும். உன் அருமை தெரியாதவர்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. ஏனென்றால் அவர்களை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். சத்தியமாக வருவார்கள். நான் சொல்வதை கேள். உன் துன்பங்கள் முற்றிலுமாக விலகி உன் தலையெழுத்து மாறப்போகிறது. இனி உனக்கு வெற்றி நிச்சயம். போராடி கொண்டே இரு. உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாறப்போகிறது. மாறிவிடும். அதற்கான காலமும் நேரமும் தான் இது. என்னை நம்பு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ நினைத்த காரியமெல்லாம் முடியும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் விருப்பங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். எத்தனை நாட்கள்தான் இப்படியே அழுது கொண்டே இருக்கப் போகின்றாய்? நான் தான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொல்கின்றேனே, ஏன் நம்பவில்லை? உன் அப்பா உன்னோடு தான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. நிச்சயம் உனக்கானது உன்னை வந்து சேரும். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசித்து கொண்டு இருப்பதால் அதனால் உனக்கு ஒரு தீர்வும் கிடைக்கப் போவதில்லை. அதனால் உனக்கு நிம்மதியும் கிடைக்கப் போவதில்லை. உன்னை நிராகரித்தவர்களும் உன்னை ஒதுக்கி வைத்தவர்களும் கூட இப்பொழுது உன்னை தேடித்தான் வரப்போகிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. குழந்தையே, எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு தயாராக இரு. உனக்கு வரப்போவது நிச்சயம் ராஜயோக வாழ்க்கை. என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த விஷயத்திலும் ஒரு பொழுதும் குறைவாக தந்துவிட மாட்டேன்.
உன் மனம் கோணாமல் நீ ஆசைப்பட்டதை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவானதாகவே நான் மாற்றி தருவேன். உன் நல்ல குணம் மட்டுமே உன்னை அன்பாகவும் தனித்தன்மையுடனும் மற்றவர்கள் பாராட்டும்படி ஆளாக்கவும் மாற்ற முடியும். உனக்கான பாதையை நிச்சயம் மலர் பாதையாக சுபமானதாக நான் மாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, நீ எழுந்து தைரியமாக நடந்தால் அந்த இமயமலை போல் பிரச்சனை கூட உனக்கு வழிவிட்டு விலகும். ஆனால் நீ பயந்தோ தயங்கினாலோ சோர்ந்து போய் செய்ய முடியுமா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருந்தால் உன்னால் எதையும் சாதிக்கவும் முடியாது. உனக்கானதை நீ பெறவும் முடியாது. நீ என் மேல் வைத்துள்ள நம்பிக்கையை நான் உன் உடைய விட மாட்டேன். மத்தளம் கூட இரண்டு பக்கமும் தான் அடி வாங்குகிறது. ஆனால் உனக்கு நீ எந்த பக்கம் திரும்பினாலும் அடிமேல் அடியாக இருக்கிறது. இன்னும் எத்தனை நாட்கள்தான் என்னால் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்க முடியும்? உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். அதை உருவாக்கிய பிறகு அதை உன் கண்முன்னே காண்பிப்பேன். நான் உருவாக்கிய பாதையில் நீ செல்லும் பொழுது எதிரிகள் இருக்க மாட்டார்கள். நோய்கள் இருந்தாலும் அது சரியாகிவிடும். கடன்கள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். துன்பம் விலகி நிரந்தரமான இன்பம் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். என் பிள்ளையே, இன்று உனக்கு பிடித்த மஞ்சளும் குங்குமமும் தந்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். மஞ்சளும் குங்குமமும் தருகிறேன் என்றால் நீ குழம்பி போக வேண்டாம். உன் வீட்டில் மங்களகரமான விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக மஞ்சளும், உன் திருமணம் விரைவில் கைகூடி வர வேண்டும் என்பதற்காக குங்குமமும் தருகின்றேன். என் ஆசீர்வாதம் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழ்வாய். நல்லதே நடக்கும். நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள். உனக்கான நல்ல நேரம் இப்பொழுதே ஆரம்பமாகிவிட்டது என்று நினைத்துக்கொள். கடினமான நாட்களில் கூட என்னை மறக்காமல் அன்போடு அமுதம் படைத்தாய். அதற்கு பலனாக நீ இழந்த அனைத்தையும் தரப்போகின்றேன்.
உன் மனம் தேடும் உறவை உன்னிடமே சேர்க்கப் போகின்றேன். உன் துணையை பார்த்த பிறகு உன் கண்களில் வரும் ஆனந்த கண்ணீரை பார்க்க நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். சிலர் வருங்கால உறவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றீர்கள். இணைந்த உறவால் விரிசல் ஏற்பட்டு பிரியும் நிலையில் இருப்பதை நினைத்து வருந்துகிறீர்கள். சிலர் பிரிந்த நிலையில் வாழ்ந்தும் வருகின்றீர்கள். இப்படி ஒருவரும் துன்பத்தில் இருக்கின்றீர்கள். என் பிள்ளைகளே, உங்களின் அனைவரின் துன்பங்களும் விரைவில் ஒரு முடிவிற்கு வரும். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்திற்கு தடையாக இருக்கும் தடைகளை உடைத்தெறிந்து விட்டு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். உன் தடைகள் விரைவில் விலகி உன் அன்பானவர்கள் உன்னை தேடி வருவார்கள். என் குழந்தையே, அன்பை தேடி தேடி நீ சோர்ந்து போய் உள்ளாய். இனியும் நீ வருத்தப்பட தேவையில்லை. உனக்கான நபரையும் உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். நீங்கள் இருவரும் சேர்ந்து அன்போடு வாழ என் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உனக்கான காலம் கைகூடி வந்துவிட்டது. விட்டு கொடுத்து சென்றால் கோபுரத்தில் அமர வைக்கப்படுவாய். உன் பிடிவாத குணத்தை இப்பொழுதே கைவிட்டுவிடு. என் ஆசீர்வாதத்தால் மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். ஆனந்தம் பொங்க அரசனை போல வாழப்போகிறாய். சுபயோக சுபதினத்தில் உன் துணையோடு இணைய போகிறாய். உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட முடிவு இதுதான். உன் சோகங்கள் எல்லாம் முடிவிற்கு வந்து நீ எதிர்பாராத அதிசயங்கள் நடக்கும். உன் பிரச்சனைகள் தீர்ந்து நல்வழி பிறக்கும். சந்தோஷமான தருணம் இது. இந்த தருணத்தை தவற விட்டு விடாதே. சுபமங்கள செய்திகளை உன் காதில் கேட்டுக்கொண்டே இருப்பாய். இனி எதற்கும் கலங்காதே. உன் அப்பன் நான் உன்னுடனே இருக்கின்றேன். உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு என எல்லாம் இருக்கும். இவையெல்லாம் இல்லை என்றால் அந்த அன்பு வெறுப்பாகத்தான் இருக்கும். பேசிய வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். சில இடங்களில் நாம் திறமைகளை மறைக்கக்கூடும். ஏனென்றால் அதிக பணி சுமைக்கு ஆளாகக்கூடும்.
சிலரோடு நீ ஒப்பிடும்போது நீ வெற்றி அடைகிறாய், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். எவரோடும் ஒப்பிடாமல் இருந்தாலும் மகிழ்ச்சி அடைவாய். நிரந்தரமாக ஓடுபவனுக்கு பல வழிகள் உண்டு. ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே வழிதான், அவன் பின்னாலேதான் ஓட வேண்டும். என் குழந்தையே, துரத்துபவனாக நீ இருக்காதே, ஓடுபவனாக இரு. நம்மை தவறாக புரிந்து கொண்டார்களே என்று புலம்பாமல், நம்மை இவ்வளவுதான் புரிந்து இருக்கிறார்கள் என்று விலகுவது சிறப்பான பதிலடி. உன்னை வழி நடத்த அறிவை பயன்படுத்து. நீ என்றும் நன்றாக இருப்பாய். கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினைத்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?